ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் எடுத்துக்காட்டு1.19. கொஷின் பாருங்கள். F of x is equal to 2x கூட்டல் 1 மற்றும் g of x is equal x square கழித்தல் 2 எனில் எஃப் காம்போசிட் ஜி மற்றும் ஜி காம்போசிட் எஃப்ஐ காண்க. காம்போசிட் ஏன் சொல்கிறேன்னா, இது காம்போசிஷன் ஆஃப் ஃபங்க்ஷனுன்னு வரும் இங்கிலீஷில். அதே தமிழில் பார்த்தீங்கன்னா சார்புகளின் சேர்ப்புன்னு சொல்லுவாங்க. அதனால நாங்கள் காம்போசிட்டுன்னு சொல்கிறோம், புரிஞ்சுதுங்களா? இல்லைன்னா டாட்டு கூட நீங்கள் சொல்லலாம், இல்லைனா எஃப் ஆஃப் ஜி அந்த மாதிரி கூட சொல்லலாம். இது சொல்கிற மாதிரி அதுவும் சொல்லலாம். அப்போ நான் வந்து எஃப்இன் சேர்ப்பு ஜி இந்த மாதிரி கூட சொல்லலாம், இல்லைனா எஃப் டாட் ஜி இந்த மாதிரி கூட சொல்லலாம். நம்ம எஃப் டாட் ஜின்னு மட்டும் சொல்லலாம். அப்போ இது கொஷினில் கொடுத்துக்கிறது இது ஃபஸ்ட்டு எழுதுங்க. பாருங்கள், f of x is equal to 2x கூட்டல் 1, g of x is equal to x square கழித்தல் 2. அப்போ ஃபஸ்ட்டு எஃப் டாட் ஜின்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போ f dot g is equal to f டாட்னா இது எஃப்க்கு ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு நம்ம எழுதணும். அப்போது எஃப் அப்படியே போட்டுக்கோங்க, பெரிய ப்ராக்கெட் போட்டுக்கின்னு ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு போட்டுக்கோங்க. அப்போ பாருங்கள், எஃப் அப்படியே இருக்கட்டும், ஜி ஆஃப் எக்ஸ் எங்கே இருக்குது? இது இருக்குதுங்களா? இது எடுத்து எழுதுங்க. எஃப் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் 2. அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் வடிவில் வந்துச்சுங்களா? அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் இது மொத்தமாக சேர்த்து நம்ம எக்ஸ் எடுத்துக்கணும். அப்போ எஃப் என்ன கொடுத்துக்கிறாங்க? 2x கூட்டல் இந்த எக்ஸுக்கு பதிலாக இது மொத்தமாக நம்ம போட்டு இது பண்ணணும். அப்போது இது பார்த்திங்கன்னா இந்த எக்ஸுக்கு பதிலாக இது மொத்தமாக போடுங்க. எஃப் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் 2னா 2, எக்ஸுக்கு பதிலாக இது போடணும், எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் 2 கூட்டல் 1. அப்போது உள்ளே பெருக்கினீங்கன்னா 2 எக்ஸ் ஸ்கொயர் 2 2 4 கழித்தல் 4 கூட்டல் 1. அப்போது 2 எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் 4ல் 1 போச்சுன்னா கழித்தல் 3. அப்போது எஃப் டாட் ஜி பார்த்திங்கன்னா இதுதான் உங்களுக்கு. அப்போது therefore f dot g is equal to 2 x square கழித்தல் 3. அடுத்தது நம்ம ஜி டாட் எஃப் கண்டுபிடிக்கணும். அப்போது g dot f is equal to இது பார்த்திங்கன்னா ஜி பெரிய ப்ராக்கெட் எஃப் ஆஃப் எக்ஸ். அப்போது ஜி ஆஃப் இங்கே பாருங்கள், எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன கொடுத்துக்கிறாங்க? 2 எக்ஸ் கூட்டல் 1, அதை எடுத்து எழுதுங்க, 2 எக்ஸ் கூட்டல் 1. அப்போது ஜி ஆஃப் இந்த இடத்துல எக்ஸ்க்கு பதிலாக நம்ம இது போட்டு பிரதியிடணும். அப்போது ஜி ஆஃப் 2 எக்ஸ் கூட்டல் 1 is equal to G என்ன கொடுத்துக்கிறாங்க? எக்ஸ் ஸ்கொயர் 2னா எக்ஸ்க்கு பதிலாக இது போடணும், 2 எக்ஸ் கூட்டல் 1 ஸ்கொயர் இந்த கழித்தல் 2 அப்படியே வரும். அப்போது ஸ்கொயர்னால் இது பாருங்கள் எந்த வடிவில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது ஏ கூட்டல் b whole square is equal to a square கூட்டல் 2ab கூட்டல் பி ஸ்கொயர் வடிவில் இருக்குது. அப்போது அந்த மாதிரி வடிவில் நம்ம இது மாற்றி எழுதணும். அப்போது ஏ ஸ்கொயர்னால் இது ஸ்கொயர் பண்ணணும். அப்போது 2 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா 4, அப்போ 4 எக்ஸ் ஸ்கொயர் வருமா? அப்போ 4 எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் 2ஏபின்னா ரெண்டால் இது பெருக்கணும், ரெண்டு ரெண்டு நாலு, நாலு எக்ஸ் ஒன்று பெருக்குனிங்கன்னா நாலு எக்ஸு தான் வரும். அப்போ நாலு எக்ஸ் கூட்டல் ஒன்று ஸ்கொயர்னால் ஒன்றே தான் வரும். இந்த கழித்தல் ரெண்டு அப்படியே வரும். அப்போது நாலு எக்ஸ் ஸ்கொயர் நாலு எக்ஸு கழித்தல் ரெண்டில் ஒன்று போச்சுன்னா கழித்தல் ஒன்று. அப்போது உங்களுக்கு இந்த ஃபார்முலா வருது. அப்போ இது என்னது? Therefore g dot of f is equal to நாலு எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் நாலு எக்ஸ் கழித்தல் ஒன்று. அப்போ ரெண்டுமே சமமாக? இது பாருங்கள், இது டூ எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் மூணு வருது, இது விட்டு வருது. அப்போ ரெண்டுமே சமமாக? சமம் கிடையாது. அப்போது f dot g not is equal to g dot f. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது எடுத்துக்காட்டு 1.19 உங்களுக்கு முடிஞ்சிச்சு.